மக்களே, நீங்கள் இந்த கோவிலுக்கு வரீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பொறி, வேர்க்கடலை, அப்புறம் பிஸ்கெட் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் கொண்டுட்டு வாங்க. ஏன்னா இங்கே வந்து போகிற மக்களை நம்பி பல்லாயிரக்கணக்கான ஜீவன் உயிரோடு இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதான் உண்மை. நீங்கள் இந்த கோவிலுக்கு வர வழி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ குரங்கு இருக்கும். ஏன்னா பார்க்குற இடம்லாம் குரங்காதான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வேர்க்கடலை கொண்டு வர முடியுமோ அவ்வளோ தூரம் கொண்டுட்டு வாங்க. ஏன்னா இங்கே வந்து போகிற மக்களை நம்பி தான் அதுங்களும் உயிரோடு இருக்குது. அதுங்களுக்கு போதுமான தீனி இங்கே எங்கேயுமே கிடையாது, தண்ணியை தவிர. மக்களே, நாங்கள் இப்போ நின்று வீடியோ எடுக்கிற இடம் தான் ஏழாவது மலை. மலை உச்சியில் ஒரு கோவில் தெரியுதுல, அந்த கோவிலுக்கு தான் போனோம். நாங்கள் மலை அடிவாரத்துலேருந்து தான் இந்த வீடியோ எடுத்தோம். நாங்கள் இங்கே ஸ்டே பண்ண வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இதோ ஒரு வீடு தெரியுதுல, இந்த வீடு போலவே ஆப்போசிட்லேயும் ஒரு வீடு இருக்கும். இங்கே தண்ணி மட்டும்தான் இருக்கும். நீங்கள் நைட்டு சாப்பாடு மட்டும் கொண்டு வர மாதிரி இருக்கும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இல்லை ஃபேமிலியோட வந்தீங்கன்னா நைட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஒரு நைட் வியூவை பார்த்துட்டு நீங்கள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் இந்த கோவிலுக்கு வரீங்கன்னா மலையோட அடிவாரத்தில் ரெண்டு சோனையை பார்க்கலாம். ஒன்று குடிநீர் சோனை, இன்னொரு குளிக்கிற சோனை. நீங்கள் இந்த கோவிலுக்கு வரும்போது கையோட ஒரு செட்டு ட்ரெஸ்ஸை வச்சு எடுத்துகிட்டு வாங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு குழியில் போட்டுட்டு அழகாக சாமியை பார்க்கலாம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் அந்த சோனையில் இறங்குங்க. ஏன்னா ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த சோனை. மக்களே, நாங்கள் நைட்டே மலையெல்லாம் ஏறி சாமியெல்லாம் பார்த்துறோம். இருந்தாலும் நைட்டு லைட்டிங் கிடைக்கல, வீடியோ எடுக்க முடியல எங்களால். அதனால தான் நைட்டு இங்கே தங்கி காலையில் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நைட்டு இங்கே தங்கி காலையில் ஏறி வந்து வீடியோ எடுத்தோம். நீங்கள் இந்த கோவிலுக்கு தனியாக வரீங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா கருப்பனும் ராஜனும் உங்கள் கூடவே தான் வருவாங்க. நீங்கள் மலை ஏறி சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு போகிற வரைக்கும் உங்களை கூடவே வந்து வழி அனுப்பி வச்சுட்டு வந்துருவானுங்க நம்ம கருப்பனும் ராஜனும். முடிஞ்ச வரைக்கும் வரும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் சேர்த்து பிஸ்கெட் பாக்கெட்டு கொண்டு வாங்க. நம்ம அண்ணன் மட்டும் இப்படி ஒரு கோவிலுக்கு எங்களை கூட்டு வராமல் இருந்தால் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இப்படி ஒரு கோவில் இருக்குதான்றது எங்களுக்குலாம் தெரியாமல் போயிட்டு இருக்கோம். அப்புறம் மக்களே, நீங்கள் ஒரு ட்ராவலராக இருந்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் இப்படி ஒரு கோவிலை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக அப்புறம் மன நிம்மதியோடு இருந்தது. நாங்கள் வந்து போகிறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இப்படி ஒரு கோவிலை இவ்வளோ நாளாக பார்க்காம வந்துட்டோமேன்றதுக்காக கொஞ்சம் கவலையாகவும் இருந்தது. நீங்கள் இந்த ஏழாவது மலையை ஏறும்போது மட்டும் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். ஏன்னா மலை எல்லாமே செங்குத்தாக இருக்கும். ஏற வழி எல்லாமே கட்டப்பாறை பாதையாக தான் இருக்கும். அந்த கட்டப்பாறையை பிடிச்சிக்கிட்டு தான் நீங்கள் மேலேயே ஏற முடியும். ஏன்னா மலை எல்லாமே செங்குத்தாக இருக்கிறதுனால கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட கீழே விழுந்துருவோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட அந்த மலையை ஏறும்போது அந்தளவுக்கு எங்களுக்கு எதுவும் பெரிய கஷ்டம்லாம் எதுவும் தெரியல. ஏன்னா நாங்கள் ஜாலியாக பேசிக்கிட்டே ஏறணும். எங்களுக்கு ஏறும்போது அவ்வளோவும் கால் வலிக்கல. ஏன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. ஏன்னா நீங்களும் வரும்போது ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மலையை ஏறும்போது சும்மா இந்த மலையோட அழகெல்லாம் ரசிச்சுக்கிட்டே மேலே ஏறலாம். ஏன்னா சுற்றி முற்றி காற்று வளைச்சி வளைச்சி அடிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஏறும்போது ஏதோ ஆகாயத்தில் ஏற மாதிரி தான் அப்படி ஒரு ஃபீலை கொடுக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்குற இடம்லாம் மலையாக தான் இருக்கும். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேர்னு மலையை தான் பார்க்க முடியும். இந்த மலைக்கெல்லாம் அழகு ஊட்டுற விதமாக அந்த இடத்துல இருக்கிற காற்றும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற பச்சை பசேர்னு இருக்கிற செடி கொடி தான். அப்புறம் மக்களே, நாங்கள் ஃபைனலாக மலையெல்லாம் ஏறி முடிச்சுட்டு கோவிலுக்கு வந்துட்டோம். நான் மட்டும் நின்று வெளியில் வேடிக்கை பார்த்துருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உள்ளே போய் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோவிலுக்கு அழகூட்டுற விதமே என்னென்னா, இந்த கோவிலுக்கு வர பக்தர்கள் அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரியவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கையாலே சாமிக்கு தரிசனம் பண்ணிக்கலாம். அதான் இந்த கோவிலோட அற்புதமான விஷயமே. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மலையெல்லாம் ஏறி வந்ததுக்கெல்லாம் பலனா இந்த சாமியெல்லாம் பார்த்த உடனே அந்த கஷ்டம்லாம் எங்களுக்கு காத்தா பறந்து போயிடுச்சு. அப்புறம் நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் இந்த மலையில் போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஏறி நின்றுக்கிட்டோம். சும்மா காற்று வளைச்சி வளைச்சி அடிச்சுக்கிட்டே இருந்தது. சும்மா பார்க்கவே சொர்க்கம் மாதிரி இருந்தது. அப்படி இருந்தது.
எவ்வளோ ஃபோட்டோ எடுக்க முடியுமோ அவ்வளோ ஃபோட்டோ எடுத்து தள்ளிட்டோம். அப்புறம் மக்களே, நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் இந்த கோவிலுக்கு வந்து போயிடுங்க. ஏன்னா எங்களுக்கு அப்படி தான் இருந்தது. இந்த கோவிலுக்கு வந்த உடனே மன திருப்தியோடு இருந்தது. நாங்கள் வந்து போகிறதுக்கே எங்களுக்கு மனசு இல்லை. அப்புறம் மக்களே, இந்த மலையிலே ம குள்ளர்கள் வாழ்ந்த வீடு, மனிதனால் பார்க்க முடியாத இடங்கள் எவ்வளோ இருக்கா. நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு ஒரு ஃபுல் வேகாக எங்கள் வீடியோ எடுத்து போடுவேன். அப்புறம் மக்களே, யாருக்கெல்லாம் குள்ளர்கள் வாழ்ந்த வீடு பார்க்கணும்னு தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. மறந்துடாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.